வணக்கம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
மனித குல விடுதலைக்காக,
மனித குல விடுதலைக்காக,
சாதி ஒழிப்பு போராட்டத்தில்,
சாதி ஒழிப்பு போராட்டத்தில்,
இடஒதுக்கீட்டு போராட்டத்தில்,
இடஒதுக்கீட்டு போராட்டத்தில்,
சமூக நீதி போராட்டத்தில்,
சமூக நீதி போராட்டத்தில்,
மதவெறி எதிர்ப்பு போராட்டத்தில்
மதவெறி எதிர்ப்பு போராட்டத்தில்
இன்னும் இருந்த தோழர்களே,
இன்னும் இந்த தோழர்களே,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
புரிந்து கொள்வோம், புரிந்து கொள்வோம்.
புரிந்து கொள்வோம், புரிந்து கொள்வோம்.
அன்பிற்கினிய உழைக்கும் மக்களே,
அன்பிற்கினிய உழைக்கும் மக்களே,
நடக்க போகும் தேர்தல் என்பது,
நடக்க போகும் தேர்தல் என்பது,
நாடாளுமன்ற தேர்தல் என்பது
நாடாளுமன்ற தேர்தல் என்பது
இதுவரை நடந்தது போல
இதுவரை நடந்தது போல
இன்னும் ஒரு தேர்தல் அல்ல.
இன்னும் ஒரு தேர்தல் அல்ல.
மக்களால் மக்களுக்காக,
மக்களால் மக்களுக்காக,
மக்களாகிய நாமே
மக்களாகிய நாமே
தேர்தலில் வாக்களித்து
தேர்தலில் வாக்களித்து
ஆட்சியாளரை தேர்வு செய்யும்
ஆட்சியாளரை தேர்வு செய்யும்
ஜனநாயக ஆட்சி அமைப்பா
ஜனநாயக ஆட்சி அமைப்பார்.
பாசிச மோடியின்
பாசிச மோடி
சர்வாதிகார ஆட்சி அமைப்பா?
சர்வாதிகார ஆட்சி அமைப்பார்.
விடை காண போகின்ற
விடை காண போகின்ற
இறுதி தேர்தல், இறுதி தேர்தல்.
இறுதி தேர்தல், இறுதி தேர்தல்.
இந்த முறை பாஜக
இந்த முறை பாஜக
வெற்றியை பெறுமானால்
வெற்றியை பெறுமானால்
இதுவே நாம் சந்திக்கும்
இதுவே நாம் சந்திக்கும்
கடைசி தேர்தல், கடைசி தேர்தல்.
கடைசி தேர்தல், கடைசி தேர்தல்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
உழைக்கின்ற மக்களான
உழைக்கின்ற மக்களான
நமக்கெல்லாம் விடப்பட்ட
நமக்கெல்லாம் விடப்பட்ட
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
ஜனநாயகம் வேண்டுமா?
ஜனநாயகம் வேண்டுமா?
பாசிச மோடியின்
பாசிச மோடியின்
சர்வாதிகாரம் வேண்டுமா?
சர்வதிகாரம் வேண்டுமா?
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
வீழட்டும், வீழட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
பாசிச பாஜக
பாசிச பாஜக
வீழட்டும், வீழட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
கேவலம், கேவலம்.
கேவலம், கேவலம்.
எதிர்கட்சியின் வங்கி கணக்கை முடக்கிவிட்டு பாஜக
எதிர்கட்சியின் வங்கி கணக்கை முடக்கி விட்ட பாஜக
தேர்தலை சந்திப்பது
தேர்தலை சந்திப்பது
கேவலம் கேவலம்
கேவலம் கேவலம்.
நெஞ்சிலேந்துவோம் நெஞ்சிலேந்துவோம்.
நெஞ்சிலேந்துவோம் நெஞ்சிலேந்துவோம்.
தந்தை பெரியார்,
தந்தை பெரியார்,
அண்ணல் Ambethkar நினைவுகளை நெஞ்சிலேந்துவோம்.
அண்ணல் Ambethkar நினைவுகளை நெஞ்சிலேந்துவோம்.
சூளுரைப்போம் சூளுரைப்போம்.
சூளுரைப்போம் சூளுரைப்போம்.
புரட்சியாளர் Ambethkar பிறந்த நாளில் சூளுரைப்போம்.
புரட்சியாளர் Ambethkar பிறந்த நாளை சூளுரைப்போம்.
சனாதன பாசிசத்தை
சனாதன பாசிசத்தை
முறியடிக்க சூளுரைப்போம்.
முறியடிக்க சூளுரைப்போம்.
சமத்துவம், சகோதரத்துவம்,
சமத்துவம், சகோதரத்துவம்,
ஜனநாயகம், சோசலிசம்,
ஜனநாயக சோசலிசம்,
மத சார்பு இல்லாத
மத சார்பு இல்லாத
அனைவருக்கும் சட்டமானது
அனைவருக்கும் சட்டமானது
பொதுவானது பொதுவானது.
பொதுவானது பொதுவானது.
சமம் எனும் சமூக நீதியை
சமம் என்னும் சமூக நீதி
குழி தோண்டி புதைக்கின்ற
குழி தோண்டி புதைக்கின்ற
இஸ்லாமியர், கிறிஸ்துவர், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு
இஸ்லாமிய கிறிஸ்தவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு
இந்து மதவெறி ஆட்சியை,
இந்து மதவெறி ஆட்சியை,
இந்து ராஷ்டிர ஆட்சியை நிறுவிவிட துடிக்கின்ற
இந்து ராஷ்டிர ஆட்சியை நிறுவிட துடிக்கின்ற
பாசிச பாஜகவின் சதிகளை முறியடிக்க சூளுரைப்போம் சூளுரைப்போம்.
பாசிச பாஜகவின் சதிகளை முறியடிக்க சூளுரைப்போம் சூளுரைப்போம்.
புரட்சியாளர் Ambethkar பிறந்த நாளில் சூளுரைப்போம்.
புரட்சியாளர் Ambethkar பிறந்த நாளை சூளுரைப்போம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
திமுக கூட்டணி
திமுக கூட்டணி
40 தொகுதிகளிலும் வெல்லட்டும் வெல்லட்டும்.
40 தொகுதிகளிலும் வெல்லட்டும் வெல்லட்டும்.
வீழட்டும் வீழட்டும்.
வீழட்டும் வீழட்டும்.
பாசிச பாஜக
பாசிச பாஜக கூட்டணி வீழட்டும்.
கூட்டணி வீழட்டும். தோற்கட்டும் தோற்கட்டும்.
தோற்கட்டும் தோற்கட்டும்.
ஆளுநரை எதிர்க்காத, பாஜகவை எதிர்க்காத அதிமுகவின் கள்ள மௌனம்
ஆளுநரை எதிர்க்காத, பாஜகவை எதிர்க்காத அதிமுக கள்ள மௌனம்
பாசிச பாஜக
பாசிச பாஜக
தொடரணுமா முடியணுமா?
தொடருமா முடியுமா?
வெளிப்படையாக சொல்லாமல்
வெளிப்படையாக சொல்லாமல்
பாஜகவுக்கு துணை போகும்
பாஜகவுக்கு துணை போகும்
அதிமுகவின் கள்ள மௌனம்.
அதிமுகவின் கள்ள மௌனம்.
அதிமுக பாஜக
அதிமுக பாஜக
கள்ள கூட்டணி வீழட்டும் வீழட்டும் வீழட்டும்.
கள்ள கூட்டணி வீழட்டும் வீழட்டும் வீழட்டும்.
நாட்டு நலன் என்றில்லாமல் தனது கட்சி நலனுக்காக பாஜகவை வீழ்த்துவதற்கு ஓர் அணியில் திரளாமல்
நாட்டு நலன் என்றில்லாமல் தனது கட்சியின் நலனுக்காக பாஜகவை வீழ்த்துவதற்கு ஓர் அணியில் திரளாமல்
பாஜக எதிர்ப்பு வாக்கை சிதறடிக்கும் கட்சிகள்
பாஜக எதிர்ப்பு வாக்கு சிதறடிக்கும் கட்சிகள்
வீழட்டும், வீழட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும், சனாதனமா ஜனநாயகமா?
வீழட்டும், வீழட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். ஜனநாயகமா சனாதனமா?
இறுதி கட்ட போரினிலே
இறுதி கட்ட போரினிலே
இந்தியா கூட்டணி
இந்தியா கூட்டணி
40லும் வெல்லட்டும், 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 உணர்ந்திடுவோம், உணர்ந்திடுவோம்.
40லும் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். உணர்ந்திருவோம், உணர்ந்திருவோம்.
மத உணர்வு இல்லாமல் சகோதர உணர்வோடு வாழுகின்ற நம்மிடையே இந்து மத வெறியூட்டி சிறுபான்மை மக்களை எதிரிகளாய் காட்டிவிட்டு கலவரம் சண்டைகளில் நாட்டையே நாசமாக்கும் மதவெறி கும்பலே பாஜக.
மன உதரவு இல்லாமல் சகோதர உணர்வோடு வாழ்கின்ற நம்மிடையே இந்து மத வெறியூட்டி சிறுபான்மை மக்களை எதிரிகளாக காட்டிவிட்டு கலவரம் சண்டைகளில் நாட்டையே நாசமாக்கும் மதவெறி கும்பலே பாஜக.
உணர்ந்திடுவோம், உணர்ந்திடுவோம்.
உணர்ந்திடுவோம், உணர்ந்திடுவோம்.
பாஜக விரும்புவது
பாஜக விரும்புவது
பார்ப்பானின் முன்னாலே
பார்ப்பானின் முன்னாலே
அடிமைதான் எல்லா ஜாதியும்.
அடிமைதான் எல்லா ஜாதியும்.
சமஸ்கிருதமே ஆட்சி மொழி, எல்லா மொழியும் அடிமை மொழி.
சமஸ்கிருதமே ஆட்சி மொழி, எல்லா மொழியும் அடிமை மொழி.
இதுதான் சனாதனம்,
இதுதான் சனாதனம், இதுதான் இந்து ராஷ்டிரம்.
இதுதான் இந்து ராஷ்டிரம். ஒழியட்டும், ஒழியட்டும், சனாதனம் ஒழியட்டும்.
ஒழியட்டும், ஒழியட்டும், சனாதனம் ஒழியட்டும்.
மனிதர்கள் நாம் எல்லாம் சமம் என சொல்லுவது ஜனநாயக பாதையாகும்.
மனிதர்கள் நாம் எல்லாம் சமம் என சொல்லுவது ஜனநாயக பாதையாகும்.
பார்ப்பான் வேறு, பறையன் வேறு, பிற்படுத்தப்பட்ட மக்கள் சூத்திரன் என்று சொல்லி வேலை வாய்ப்பு, கல்வி உரிமையை,
பாப்பா வேறு பறையன் வேறு, பிற்படுத்தப்பட்ட மக்கள் சூத்திரன் என்று சொல்லி வேலை வாய்ப்பு, கல்வி உரிமை, சமூக சமத்துவத்தை மறுக்கின்ற அயோக்கியத்தனம், அதுதான் சனாதனம்.
சமூக சமத்துவத்தை மறுக்கின்ற அயோக்கியத்தனம், அதுதான் சனாதனம். அறிவியலில் உலகமே வியந்தோங்கி வளர்ந்தாலும் ஆரிய பார்ப்பனத்துக்கு நாம் எல்லாம் அடிமை என்றும் வேத கால தத்துவத்தை தூக்கி பிடிக்கும் கட்சிதான் பாசிச பாஜக.
அறிவு உலகமே வியந்தோண்டி வளர்ந்தாலும் ஆரிய பார்ப்பினத்திற்கு நாம் எல்லாம் அடிமை என்றும் வேதகால தத்துவத்தை தூக்கி பிடிக்கும் கட்சிதான் பாசிச பாஜக.
வீழட்டும், வீழட்டும், மனித குல விரோதிகளான
வீழட்டும், வீழட்டும். மனித குல விரோதிகளான சனாதன பாஜக
சனாதன பாஜக வீழட்டும், வீழட்டும், முன்னேறட்டும், முன்னேறட்டும்.
வீழட்டும், வீழட்டும். முன்னேறட்டும், முன்னேறட்டும்.
தமிழ் சமூகம் அறிவியலில்
சமூக அறிவியலும்
முன்னேறட்டும், முன்னேறட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும், 40லும் திமுக கூட்டணி வெல்லட்டும், வெல்லட்டும், நன்றி.
முன்னேறட்டும், முன்னேறட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். திமுக கூட்டணியும் வெல்லட்டும், வெல்லட்டும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.